இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். பசிதாகம் என்பதற்கு அர்த்தம் ஆழமான இச்சை, ஆசை, காமம், நேர்மையின்மை என்று நாம் சொல்லலாம். பாவத்தின் நிமித்தம் மனுஷன் ஒரு வெறுமையான அனுபவத்தை கொள்கிறான். அதனாலே அவன் ஜீவியத்தில் நேர்மையில்லாத பசிதாகம் மட்டும் உண்டாகிறது. அது மனுஷ கிரியிலே தெரிய வருகிறது. களவு, கொள்ளை, விபச்சாரம், பரஸ்திரி இச்சை, இது எல்லாம் மனுஷனிடத்தில் காணப்படுகிறது. இது மட்டுமல்ல, இன்னும் பயங்கரமான, அருவருப்பான, கீழ்த்தரமான பாவங்களும் மனுஷரிடத்தில் காணப்படுவது உண்டு. இப்படிப்பட்ட பசிதாகம் ஒருபோதும் திருப்தியாகாது. பாவ அடிமைத்தனத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெறும்போது அவன் ஜீவியத்தில் நீதியின் பசிதாகத்தை காண முடியும். தேவ பிரசன்னத்திற்கும் தேவ மகிமைக்கும் அவர் நாமத்திற்காக அந்த மனிதன் ஜீவிக்க ஆரம்பிக்கிறான். பாவ அடிமைத்தனத்திலிருந்து மனுஷனை விடுவிக்கும்படியே தன் குற்றமற்ற, கரையற்ற, விலையேற பெற்ற இரத்தத்தை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தினார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவங்கள் தேவனுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே கழுவப்படுகிறது. அவர்கள் ஜீவியம் வெண்மையான வஸ்திரத்தைப் போல மாறிவிடுகிறது. தேவனுக்கு முன்பாக அவர்கள் நீதிமான்களாய் நிற்கும் பசிதாகத்தை தேவன்தாமே திருப்தியாக்குகிறார். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசத்தை வைத்து உங்கள் ஜீவியத்தில் நீதியின் பசிதாகத்தை நிறைவேற்றும்படி தேவனிடத்திலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.